அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், கைஸ் இப்னு அபி ஹாசிம் அவர்கள் அறிவித்தார்கள், நான் தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் செயலிழந்து போன கையை பார்த்தேன். உஹது என்ற நாளில் அந்த கையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னார் பாதுகாத்த போது எதிரிகளால் வெட்டுப்பட்டார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே நான்கு பூஜ்ஜியம் ஆறு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கா குறைஷி குலத்தினுடைய தைம் என்ற பழங்குடியினரை சேர்ந்த உபைதுல்லா இப்னு உஸ்மான் என்பவருக்கும் குறைஷி குலத்தின் ஹத்ரம் கோத்திரத்தை சார்ந்த அல் சபா பின் அப்துல்லா என்பவருக்கும் கிபி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் மக்காவில் தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தார்கள். மக்காவில் அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நண்பராகவும் உயர் பண்புகளுடன் சிறந்த துணி வியாபாரியாகவும் இருந்தார்கள். இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் அபுபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முதன்மையான எட்டு நபர்களில் தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருந்தார்கள். இஸ்லாத்தினை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்ட பின்னர் தன்னிடமுள்ள பொருட்களையெல்லாம் விற்பனை செய்து அந்த பொருளாதாரத்தின் மூலமாக இஸ்லாமாகிய இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நூறு அடிமைகளை அவர்கள் விடுதலை செய்கின்ற அளவுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தார்கள். என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த நூறு அடிமைகளுக்கும் திருமணமும் செய்து வைத்த அந்த நன்மையையும் பெற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடை கொடுப்பவர், வள்ளல் தன்மை மிக்க மிகவும் சிறந்தவர் என்றெல்லாம் பாராட்டியிருக்கிறார்கள். இந்த தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன்புடைய தோழர்களில் இவர்களும் ஒருவராக இருந்தார்கள்.
உஹது என்ற தற்காப்பு யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலுக்கு முன்பு கேடயம் போல் நின்று எதிரிகளால் எய்யப்பட்ட அம்புகள் அனைத்தையும் தன்னுடைய உடம்பிலே உள்வாங்கிக் கொண்டு அரண் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் உயிரை விட மேலாக பாதுகாத்த பெருமைக்குரியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த உலகத்திலேயே சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட தோழர் பெருமக்களில் இவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள். மிகச்சிறந்த வியாபாரியும் உயர் பண்புடையோரும் பெருந்தன்மையுடையவரும் சிறந்த கொடையாளியாகவும் தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். பூமிக்கு மேல் நடமாடுகின்ற உயிர் நீத்த தியாகி என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக பாராட்டு பெற்றவர்கள் என்பதையும் நான் இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அவர்கள் சொல்லிய காட்டித்தந்த அந்த வழிகளிலே எண்ணற்ற புது சேவைகளை செய்தார்கள். தன்னிடம் இருந்த நிலம் அனைத்தையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விற்று தபூக் என்ற தற்காப்பு யுத்தத்திலே கலந்து கொண்ட வீரர்களுக்கு தானமாக கொடுத்த பெருமை இவர்களை சேரும். தற்காப்பு யுத்தம் செய்கின்ற போது தோழர்களுக்கு ஆங்காங்கே உள்ள குடிநீர் நிலைகளை நீர்நிலைகளை விலைக்கு வாங்கி அவர்களுடைய தாகம் தீர்க்கப்படுவதற்காக வேண்டி மிகச்சிறந்த சேவை செய்த பெருமையையும் இவர்கள் பெற்றார்கள். அல்லாஹுடைய தூதரால் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்களிலே இவர்களும் ஒருவர். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவர்களுடைய வரலாற்றினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.